நீங்கள் எந்த ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டில் வேணாலும் பிறந்திருக்கலாம், நீங்கள் எந்த ஒரு நிலையில் வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அப்படியே இருக்கிறீங்க அப்படின்னா அதற்கு காரணம் நீங்கள் தான். நீங்கள் வந்து எதற்காக முதல்ல இந்த உலகத்தில் பிறந்திருக்கீங்க, நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எதை செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்குள்ள நிறையா விஷயங்கள், விருப்பங்கள், உங்களை நீங்கள் வெளிக்கொணர வேண்டும் என்கிற பலதரப்பட்ட விருப்பங்கள் இருக்குல்லவா, இதையெல்லாம் நீங்கள் செய்வதற்காகத்தான் இந்த உலகத்தில் நீங்கள் பிறப்பெடுத்திருக்கிறீர்கள். உங்களுடைய பிறப்புக்கு ஒரு காரணம் இருக்கிறது. இதையெல்லாம் நீங்கள் பூர்த்தி செய்யணும், தங்கு தடை இல்லாமல் அதை செய்யணும் அப்படின்னா பணம் வேணும். அப்போது நாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குது. அதற்கு ஒரு காரணம் இருக்குன்னா அதுக்கு ஒரு கருவி தேவைப்படுகிறது. அந்த கருவி தான் பணம். அந்த கருவி தான் பணம். அது இருக்கணும், அதை நீங்கள் வந்து அடையணும். அது உங்களுடைய பிறப்புரிமை. அதாவது நீங்கள் பிறந்துட்டீங்க, அதுக்கு காரணம் இருக்குது, அதற்கான கருவி இருக்குது. அந்த கருவியை நீங்கள் அடைய வேண்டும், அது உங்களுடைய கடமை. அந்த கருவி உங்களுடையது. செல்வ செழிப்பு, வளம், பணம் என்கிற அந்த கருவிகளை நீங்கள் அடைய வேண்டும். அது உங்களுடையது, அது உங்களுடைய பிறப்புரிமை. இந்த உண்மையை, இந்த பேருண்மையை நீங்கள் முதல்ல உங்களுடைய மனதில் மனதார நம்ப வேண்டும். மனிதனுக்கு முழுமையாக வாழும் உரிமை இருக்கிறது, முழுமையாக. அதற்கு அவனுக்கு பொருட்களை பயன்படுத்தும் சுதந்திரம் தேவைப்படுகிறது. பலதரப்பட்ட விஷயங்களை மெட்டீரியலிஸ்டிக்காக நாம் வந்து பயன்படுத்த வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது. ஒரு மனிதனாக நாம் இந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கும்போது மெட்டீரியலிஸ்டிக்காக பலதரப்பட்ட விஷயங்களை நம்ம செய்யணும். அப்போ தான் நம்ம எதை வெளிப்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை முழுமையாக வெளிப்படுத்த முடியும். நம்ம வந்து முழுமையான வாழ்க்கையை வாழ்கிறது தான் இந்த உலகத்தில் வந்திருக்கோம். முழுமையாக வாழணும்னா இந்த உலகத்தில் பலதரப்பட்ட விஷயங்களை அக்சஸ் பண்ணணும். அதை அக்சஸ் பண்ணணும்னா அதற்கான சாவி தான் பணம். நீங்கள் வந்து இந்த உலகத்தில் எதற்காக பிறந்திருக்கீங்க? ஒரு போராட்டத்தை நடத்துறதுக்காகவா? கஷ்டத்தை அனுபவிப்பதற்காகவா? இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடத்தையோ ஒரு அனுபவத்தையோ கற்றுக்கொள்வதற்காகவோ அல்லது உங்களை ஒரு டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் தான். இது ஒரு சீசன்ஸ் மாதிரி. மிகப்பெரிய வெயில் காலத்தில் அல்லது இலையுதிர் காலத்தில் ஒரு மரத்தில் இருக்கக்கூடிய இலைகள் அனைத்தும் கொட்டி போய்விடும். இது ஒரு சீசன். இது இப்படி தான் நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள். ஆனால் இதுவே கடைசி வரைக்கும் தொடர்ந்துருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இன்னொரு சீசன் வரும், இன்னொரு மழைக்காலம் வரும். அதுக்கப்புறம் வந்து மிக செழிப்பான ஒரு மரமாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் நிறைய பேர் இன்றைக்கி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, ஒரு காலத்தில் நம்மக்கிட்ட இருந்த இலையெல்லாம் கொட்டி போச்சு, நான் இப்படியே இருக்கேன் இப்படியே இருக்கேன்னு வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு புதிய இலைகள் முளைப்பதற்குள்ளாக இந்த வருத்தத்தின் காரணமாக முளைக்கிற இலையெல்லாம் அவங்களே கொட்டை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இந்த நிலைகள் நிறைய பேர் வந்து வாட்டி வதைத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் இந்த உலகத்தில் இந்த போராட்டத்தை நடத்துறதுக்காக நீங்கள் இந்த உலகத்துக்கு வரவில்லை.